சஞ்சய் ராய் சும்மா இருக்கவில்லை. உடனே நான் இந்த குற்றத்தை செய்யவில்லை, என்னுடைய கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்திருந்தேன், ஒருவேளை நான் இந்த செயலை செஞ்சிருந்தா அந்த மாலை அறுபட்டிருக்கும், அது மட்டும் இல்ல இதில் சம்பந்தப்பட்டவர்களை ஏன் நீங்கள் விட்டு விடுகிறீர்கள், ஒரு IPS அதிகாரிக்கு எல்லாம் தெரியும், என்னை ஏன் பேச விட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே நீதிமன்றமே அதிர்ந்து போனது. என்னடா எப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீதிபதி என்ன சொல்ல போறார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நீதிபதியை பார்த்தாங்க. நீதிபதி என்ன சொல்லிட்டார், உங்களுக்கு பேச அவகாசம் தரோம், நாளை மறுநாள் அதாவது திங்கட்கிழமை நீங்க வந்து நீதிமன்றத்துல உங்களுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்யலாம், 12:30 மணிக்கு இந்த வழக்கின் விசாரணை நடைபெறும், நீங்க நீதிமன்றத்துல வந்து என்ன சொல்லணுமோ சொல்லுங்க, அதன் பிறகு தீர்ப்பு உங்களுக்கு என்ன தண்டனை என்பது வாசிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த வழக்கின் பின்னணியை நாம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 மாசம் முன்னாடி போனோங்க. அதாவது ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஒரு கொடூர சம்பவம் அரங்கேறுகிறது. கொல்கத்தாவில் ஒரு அரசு மருத்துவமனை 3வது மாடியில பணியில் இருந்த மருத்துவர், பெண் மருத்துவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அதாவது அரை நிர்வாணமாக அவருடைய உடல் செமினார் ரூமில் இருந்தது. உடனே அங்க உள்ள போலீஸ்க்கு தகவல் சொல்லப்பட்டது. போலீஸ் வந்தாங்க. விசாரிச்சதுல சஞ்சய் ராய் என்றவர் இந்த குற்றத்தை செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சு அவர் கழுத்துல போட்டிருந்த ப்ளூடூத் உடைந்து சம்பவம் நடந்த இடத்தில் காணப்படுகிறது, இவர்தான் குற்றவாளி என்று இவரை கைது பண்ணாங்க. பிறகு DNA test எல்லாம் நடந்தது. உண்மை கண்டறியும் பரிசோதனையும் நடைபெற்றது. முதல்ல உள்ளூர் போலீஸ் தான் விசாரிச்சாங்க. இந்த வழக்கு நடந்த உடனே மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, உள்ளூர் போலீஸ் நீங்க ஒரு வாரத்துல கண்டுபிடிக்கலன்னா வழக்கு சிபிஐ கிட்ட ஒப்படைக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி மறுநாளே உள்ளூர் போலீஸ் சஞ்சய் ராயை கைது பண்ணிட்டாங்க. போலீஸினுடைய நண்பனாக இருந்த சஞ்சய் ராய் நிறைய அதிகாரிகளோட தொடர்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது. மருத்துவமனைக்கு ஈஸியா வந்து போகிறதுக்கு மருத்துவமனை உள்ள ஒரு போலீஸ் பூத் இருந்தது, அதுல அவர் பணியில இருந்ததா சொல்லப்படுகிறது. அதனாலதான் பெருசா இந்த ஐடி கார்டும் இல்லாம உள்ள ஈஸியா வந்து இந்த குற்றத்தை செய்திருக்கார் என்று போலீசாரால் சொல்லப்பட்டது. பிறகு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைத்தார்கள். சிபிஐயும் சஞ்சய் ராய் தான் குற்றவாளி என தெளிவாக எங்களிடம் ஆதாரம் உள்ளது அப்படின்னு சொல்லி அவரை நீதிமன்றத்தில் நிறுத்தினார்கள். குற்றப்பத்திரிகை இந்த வழக்கில் தாக்கல் செய்து சுமார் 2 மாத காலமாகிறது. இந்த வழக்கை பொறுத்தவரை விசாரணை என்பது வாதம் பிரதிவாதம் எல்லாம் கேமரால பதிவு செய்யப்பட்டது. 50 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டார்கள். அந்த நீதிமன்றத்துக்குள்ள வேற ஆட்கள், வெளியாட்கள் யாரும், பொதுமக்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. ஆங்கிலத்துல க்ளோஸ் டோர் ஹியரிங் என அழைப்பார்கள். அவ்வாறு நடைபெற்றது. தீர்ப்பு சுமார் 160 பக்கம் எழுதப்பட்டு இன்று குற்றவாளி சஞ்சய் ராய் என்று நீதிபதி தெரிவித்தார். இவருக்கான தண்டனை விவரங்கள் திங்கட்கிழமை நமக்கு தெரிய வரும். சஞ்சய் ராய் தன்னுடைய தரப்பில் யாருடைய பெயரை எல்லாம் சொல்லவிருக்கிறார் என்று சுவாரஸ்யமும் எழுந்திருக்கிறது. யார் இந்த IPS, Sanjay Rai சொல்லும் IPS என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. இன்று சஞ்சய் ராய் குற்றவாளி என்று சொன்னதும் சஞ்சய் ராய் சும்மா இருக்கவில்லை. உடனே நான் இந்த குற்றத்தை செய்யவில்லை, என்னுடைய கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்திருந்தேன், ஒருவேளை நான் இந்த செயலை செஞ்சிருந்தா அந்த மாலை அறுபட்டிருக்கும், அது மட்டும் இல்ல, இதில் சம்பந்தப்பட்டவர்களை ஏன் நீங்கள் விட்டு விடுகிறீர்கள்? ஒரு IPS அதிகாரிக்கு எல்லாம் தெரியும், என்னை ஏன் பேச விட மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே நீதிமன்றமே அதிர்ந்து போனது. என்னடா இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீதிபதி என்ன சொல்ல போறார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நீதிபதியை பார்த்தாங்க. நீதிபதி என்ன சொல்லிட்டார், உங்களுக்கு பேச அவகாசம் தரோம், நாளை மறுநாள் அதாவது திங்கட்கிழமை நீங்க வந்து நீதிமன்றத்துல உங்களுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்யலாம். 12:30 மணிக்கு இந்த வழக்கின் விசாரணை நடைபெறும். நீங்க நீதிமன்றத்துல வந்து என்ன சொல்லணுமோ சொல்லுங்க, அதன் பிறகு தீர்ப்பு உங்களுக்கு என்ன தண்டனை என்பது வாசிக்கப்படும் அப்படின்னு சொல்லி.